ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு பொங்கல் தான் பார்க்க போகிறோம். எதுலன்னா குதிரைவாலி அரிசியில். நல்லா பார்த்துக்கோங்க, குதிரைவாலி அரிசி, பாசி பருப்பு. அதுக்கு தேவையான பொருள்கள் வந்து இது ரெண்டு பங்கு எடுத்துக்கோங்க. ஒரு முக்கால் பங்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. கூடவோ குறைச்சிக்கவோ உங்கள் இஷ்டம் தான். ஆனால் இது இந்த அளவு போட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம கழுவி வச்சுட்டு தேவையான பொருள்கள் பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள்கள் வந்து தாளிக்கு வந்து மிளகு மிளகு ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம். நான் தாராளமாகவே நீங்கள் போடலாம். தாளிக்க முந்திரி பருப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், இந்த கலர் வேணாங்கிறதுனா கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு, நெய்யும் எண்ணெயும் சேர்த்து வச்சுக்க போகிறேன் நான். இப்போ இது பார்த்தீங்கன்னா எந்த பொங்கல் பண்ணாலும் இறக்கும் போது ஒரு கால் கிளாஸோ ஒரு அரை கிளாஸோ பால் ஊற்றி கிண்டி இறக்குனீங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் அதுக்கு கொஞ்சம் பால் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோதான். நம்ம வந்து இப்போ இதை கழுவிட்டு வந்துடலாம். இதை வறுத்தும் நீங்கள் செய்யலாம். இதை வறுத்துட்டு கழுவலாம். நான் இன்னைக்கு வறுக்காம தான் செய்ய போகிறேன். இதை கழுவிட்டு வந்துடலாம். நம்ம எந்த டம்ளரில் குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கோமோ அதில் வந்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இது இதில் வச்சுருக்கேன். மூணு மூணு டம்ளர் இருக்காது. இது சும்மா அந்த கிண்ணத்தில் அலசிட்டு ஊற்றிட்டு வந்திருக்கேன். ஆனால் நீங்கள் மூணு டம்ளர் ஊற்றிக்கிங்க. நான் மூணு டம்ளர் அளந்து ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம தாளிக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் கொஞ்சம் எண்ணெய் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். நெய் நீங்கள் தாராளமாக ஊற்றிக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால கம்மியாக இருக்குது. உருக்கணும். வெண்ணெல்லாம் நான் எடுத்து நானே தான் உருக்கிக்குவேன். இப்போ இதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதுக்கு நல்லா தாராளமாக ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் போடலாம். நீங்கள் மிளகு உடச்சி போட்டிங்கன்னா இன்னும் நல்லது. நான் உடச்சி வைக்கல, அதனால இதை போட்டுக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. இஞ்சி, பச்சை மிளகா, பெருங்காயம் வேகும் போதே கரைஞ்சிரும். அதனால கட்டியாக போடுறேன்னு நினைக்காதீங்க. கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் வந்து தூள் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இந்த எந்த டம்ளரில் எடுத்தோமோ அந்த டம்ளரில் மூணு பங்கு ஊற்றிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது இந்த கிண்ணத்தில் இருந்ததே. அதனால் கழுவி வச்சிருக்கிற அரிசியை போட்டுக்கோங்க. குதிரைவாலி ரைஸை நீங்கள் வதக்கிட்டு கூட கழுவிக்கலாம், வறுத்துட்டு கழுவிக்கலாம்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்து சேர்த்துக்கங்க, தாங்காது உப்பு. இது கலருக்காக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுறேன். நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம்னா நிறுத்திக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி இது வெந்தோன்னா நான் காமிக்கிறேன். நம்ம மூணு டம்ளர் தண்ணி வச்சோம், கரெக்டாக இருக்கு பாருங்க. இப்போ இறக்கும் போது நம்ம இதில் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். பெருங்காயம் எல்லாம் தாளிப்பு எல்லாமே கொடுத்துட்டோம். இறக்கும் போது எடுத்து வச்சிருக்கிற பாலை நம்ம ஊற்றிக்கிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குதிரைவாலி பொங்கல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எப்படி வெந்தும் இருக்கு. மூணு டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். Okay friends, thank you for வாட்சிங்.